ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம் என்னென்ன, இன்னைக்கு என்ன விஷயங்கள் நீங்கள் செய்தால் நலம் பெற முடியும், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை நீங்கள் உடனடியாக பார்க்க முடியும். உங்களுக்கு இந்த நாள் நேரமும் மிச்சமாக நண்பர்களே. ஏன்னா மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நீங்கள் நேரத்தை வீணடிக்க தேவையில்லை. நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்கள் சந்தாதாரர்களாக மாறினால் மட்டும்தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடச்சிக்கிட்டே இருக்க நண்பர்களே. ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் புதன்கிழமை வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஐப்பசி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்கலாம். பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று நண்பர்களே. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல முக்கியமான 4 விஷயங்களை நீங்கள் கவனிச்சே ஆகணுங்க. அதன் மூலமாக இன்றைய தினத்தை சிறப்பானதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். பொதுவாக இன்றைய தினம் நீங்கள் பொறுமையோடு விவேகத்தோடு செயல்பட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக சங்கடங்களை தவிர்க்க முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சிகள் அது கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் கடன் சார்ந்த விஷயங்களாகட்டும், இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடான உறவுகளாகட்டும், இன்றைய தினம் பொறுமையாக நீங்கள் இன்றைய தினம் ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அப்படி நீங்கள் நிதானித்து செயல்பட்டால் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. நீங்கள் எந்த விதமான சூழலிலும் தகராறு செய்யக்கூடாதுங்க. யாரு கூடயும் வந்து சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அந்த மாதிரி சூழல் உங்களுக்கு அமைந்தாலும் நீங்கள் அதை தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் நீங்கள் பெரிய பெரிய ஐடியாக்கள் உங்கள் மனசில் உதயமானாலும் அதை நீங்கள் வந்து இன்னைக்கு ட்ரை பண்ணாதீங்க. புதுசாக எதுவும் இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாது நண்பர்களே. கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருங்க. ஒரு 2 நாட்கள் கழித்து நீங்கள் புதிய விஷயங்களை நீங்கள் செய்து கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் ஸ்மார்ட்டான பிளான்லாம் நிறைய உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் வழக்கமான வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் 4 விஷயங்களை முதலாவதாக நீங்கள் பேராசைப்படக்கூடாதுங்க. மற்றவங்களை நம்பி பணத்தை கொடுத்து நீங்கள் ஏமாறக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இன்னைக்கு உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் நிறைய ஆஃபர் வந்து கொண்டு வருவாங்க.
நிறைய ஸ்கீம் பேரை சொல்லி ஏதோ பேரை சொல்லி உங்க கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து அபேஸ் பண்ண முயற்சிகளை மேற்கொள்வாங்க. ஸோ எந்த பண விஷயமாக முதலீடுகளாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. பணத்தை ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அதை இன்னைக்கு நீங்கள் தவிர்த்து விடுங்கள். பணம் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. ரொம்ப அவசியமான செலவுகளுக்கு மட்டும் பணத்தை வெளியிடுங்க. மற்றபடி பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பூட்டி வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம் கொஞ்சமாக இருந்தாலும் அதை நீங்கள் பாதுகாப்பாக வைத்தால் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஏன்னா பணத்தை ஏமாறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்கு நண்பர்களே. அதை தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. இரண்டாவதாக, உங்க மனசுல தேவையில்லாத பயத்தை வந்து வச்சுக்க கூடாது நண்பர்களே. உங்க மனசாட்சி இருக்கு இல்லையா, அது பிரகாரம் நீங்க வேலை செய்ய வேண்டியது அவசியம். நீங்க உங்க அனுபவம் வாய்ந்த வேலைகளை செய்வதற்கு எதுக்கும் நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. நீங்கள் தவறு செய்தால் மட்டும்தான் வந்து தயக்கம் காட்டணும். ஸோ நீங்க தவறே செய்ய போறதில்லை. அதனால நீங்க வழக்கமான காரியங்களை தொடர்ந்து செய்யலாம். புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. ஆனால் நீங்க உங்க வேலைகளை தயக்கம் காட்டி நீங்கள் இழுபறியாக மாற்றிக்கொள்ளாமல் நீங்கள் உங்கள் வேலைகளை கரெக்டான நேரத்தில் முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் பயத்தை மனசுல இருந்து விட்டொழிக்க வேண்டியது இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் நண்பர்களே. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாற முடியும். எனவே நீங்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அந்த வாய்ப்புகளை யூஸ் பண்ணிக்கோங்க. கோபம் எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு உதவாதுங்கிறத நீங்கள் புரிஞ்சு செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. நீங்கள் கோபத்தினால் கடுஞ்சொற்களை சில தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அவசியமான முடிவுகள், முக்கியமான முடிவுகள்லாம் இன்னைக்கு நீங்கள் எடுக்காதீங்க. நாளை மாலை வரை தள்ளி போடுறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக மாறும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இனிமை கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்கள் அன்புக்குரிய காதலர் நல்ல ஒரு காதல் மூட்ல தான் இருப்பார். அதனால இன்றைய தினம் நீங்கள் உங்கள் காதலருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் புதிதாக ஏதாவது பார்ட்னர்ஷிப்ல நீங்கள் வந்து சேர்த்துக்கிறீங்க, பார்ட்னர்ஷிப்ல வந்து வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா உங்க மனசாட்சி பிரகாரம் நடந்துக்கங்க நண்பர்களே. புதுசாக எதுவும் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. ஏதாவது முதலீடுகள் செய்யணும் அப்படின்னா கூட இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக அதை தவிர்த்து விட வேண்டியதுதான் அவசியம். அப்படியே செஞ்சே ஆகணும்னா அவருடைய பின்னணி தன்மையெல்லாம் நீங்க செக் பண்ணிட்டு முதலீடுகளை கொஞ்சம் அலர்ட்டாக பண்றது தான் ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் எந்த விதமான தகராறுகளும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது நண்பர்களே. கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கனிவாக பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்பா பேசுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் அமைதியாக இருந்தது நல்லது. ஏதாவது உளறி கொட்டுறதை விட நீங்க அமைதியா இருக்கிறது நல்லது நண்பர்களே. உங்க கருத்துக்களை மற்றவங்க கேட்கறாங்கிறதுக்காக நீங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய கருத்துக்களை வெளியிடாதீங்க. ஈவன் சோசியல் மீடியாவான சமூக வலைத்தளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல கூட உங்க கருத்துக்களை இன்னைக்கு நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாது நண்பர்களே. ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் நீங்கள் பயத்தை விட்டொழிங்க. இன்றைய தினம் தைரியமா செயல்படுங்க. பேராசைப்படாமல் இருங்க. மேலும் இன்றைய தினம் கோவப்படாமல் பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். உங்க பேச்சுக்களை நிதானம் தேவை. மற்றவங்களை நம்பி நீங்க ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கறது அல்லது மற்றவங்க பஞ்சாயத்துல போய் நீங்க தலையிடுறது, மூன்றாம் நபராக மற்றவங்க சண்டைகளை போய் நீங்க விலக்கி விடுறதெல்லாம் இன்னைக்கு பண்ணாதீங்க. இன்னைக்கு நீங்க வந்து மற்றவங்களை கேலி கிண்டலும் அதிகமாக பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். பேச்சு திறமையை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியது நாலாவது விஷயம் நண்பர்களே. ஸோ அப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த நான்கு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெருகக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் அதிர்ஷ்ட நிறமாக நீங்கள் பச்சை கலரை பயன்படுத்தலாங்க. இன்னைக்கு கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் கொஞ்சம் யோசித்து தாங்க முடிவெடுக்கணும். வியாபாரத்தில் அல்லது உங்களது பர்சனல் வாழ்க்கையிலும் இன்னைக்கு சிந்தித்து கவனமாக முடிவெடுக்க வேண்டிய அவசியம். முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு தவிர்த்து விடுங்கள். வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்யுங்கள், நிம்மதி பெருகும். இன்றைய தினம் மறைமுகமான சில தடைகள் மூலமாக உங்கள் பணிகளில் கொஞ்சம் இழுபறியான காரிய தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ யோசித்து நிதானித்து செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மனதில் வந்து தேவையில்லாத சிந்தனைகளை நிறைய உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குழப்பங்கள் உருவாகலாம். எனவே அந்த மாதிரி தேவையில்லாத சிந்தனைகளை நீங்கள் ஒழித்து விடுங்கள். அதன் மூலமாக பயத்தை நீங்கள் ஒழித்து விட முடியும் நண்பர்களே. நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பயத்தை விட்டு ஒழியுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நீங்கள் மற்றவங்களை பற்றி கருத்து சொல்லக்கூடாதுங்க, கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. அதனால சங்கடங்கள் உங்களுக்கு வந்துவிடும். ஸோ நீங்கள் கருத்துக்களை வெளியிடும் போது கவனம் தேவை. கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. விவேகமாக செயல்பட்டால் மகிழ்ச்சியில் பிறகக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.